சொல்லப்போனால் இரண்டு கோரிக்கை ஒன்று ஆறுமுகமங்கலம் கவின் செல்வகணேஷ் படுகொலை வழக்கை சிபிசிஐடி போலீஸ் விசாரணைக்கு மாற்றியதில் இருந்து தொடர்ந்து நாங்கள் வைக்கிற கோரிக்கை அதை சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் உயர் நீதிமன்றத்தின் நேரடி கண்காணிப்பில் சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட வேண்டும் வழக்கமான காவல்துறையினர் அல்லது வழக்கமான சிபிசிஐடி காவல்துறையினர் வேற வேற எல்லாம் ஒரே துறைதான் காவல்துறைதான் இந்த வழக்கிலே காவல்துறையினரே இரண்டு பேர் சம்பந்தப்பட்டிருக்கிற சூழலில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற சூழலில் காவல்துறையை சார்ந்தவர்களே விசாரிப்பது அவ்வளவு நம்பகத்தன்மை உடையதாக இருக்காது என்ற அடிப்படையில் தான் இந்த கோரிக்கையை வைக்கிறோம் சிறப்பு புலனாய்வு குழுவில் புலனாய்வில் தேர்ச்சி பெற்ற யாரையும் நியமிக்கலாம் நீதித்துறையை சார்ந்தவர்களை நியமிக்கலாம் நீதிமன்றத்திற்கு நாள்தோறும் அந்த விசாரணையை தொடர்பான விசாரணை தொடர்பான அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என்கிற வகையில உயர் நீதிமன்றத்தின் கண்காணிப்பின் கீழ் இயங்கக்கூடிய சிறப்பு புலனாய்வு குழு ராஜீவ்காந்தி படுகொலை நடந்தபோது கார்த்திகேயன் ஐஏஎஸ் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு போட்டாங்க கார்த்திகேயன் ஐஏஎஸ் அவர் ஐ பி படிக்கல அவருக்கும் புலனாய்வுக்கும் இதற்கு முன்பு எந்த தொடர்பும் கிடையாது சிபிசிஐடி மாதிரி ஒரு துறையிலும் அவர் பணியாற்றியவர் இல்லை சிபிஐ போன்ற புலனாய்வு துறையிலும் அவர் பணியாற்றியவர் இல்லை ஆனாலும் கூட அவர் தலைமையிலே ராஜீவ்காந்தி படுகொலை வழக்கை விசாரிப்பதற்கு சிறப்பு புலனாய்வு குழு அமைக்க பெற்றது போலீஸும் பயன்படுத்தப்படுவாங்க எனவே நாம் வைக்கிற கோரிக்கை நாம் மட்டுமே வைக்கிற கோரிக்கை தமிழ்நாட்டில் வேறு எந்த அமைப்பும் வைக்காத கோரிக்கை விடுதலை சிறுத்தைகள் மட்டுமே வைக்கிற கோரிக்கை உயர் நீதிமன்றத்தின் கண்காணிப்பின் கீழ் இயங்கும் சிறப்பு புலனாய்வு குழு ஆறுமுகமங்கடம் கவின் செல்வ கணேஷ் படுகொலை வழக்கை விசாரிக்க வேண்டும் இது முக்கியமான கோரிக்கை இரண்டாவது கோரிக்கை இதற்கென தனி சட்டம் ஒன்றை தமிழ்நாடு அரசு இயற்ற வேண்டும் ஒன்றிய அரசுதான் இயற்ற வேண்டும் என்று நாம் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தாலும் கூட தமிழ்நாடு அரசுக்கும் அதிகாரம் இருக்கிற சூழலில் தமிழ்நாடு அரசு ஒன்றிய அரசு இயற்றட்டும் என்று அமைதியாக இருக்காமல் உங்களுக்கான அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த சட்டத்தை உடனே இயற்றி பிற மாநிலங்களுக்கு ஒரு முன்மாதிரி அரசு இது என்று வழிகாட்டுங்கள் இதுதான் நம்முடைய கோரிக்கை அண்மையிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆகிய மூன்று கட்சிகளின் சார்பில் நானும் தோழர் சண்முகம் இரா முத்தரசன் ஆகிய மூவரும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நேரிலே சந்தித்து இது குறித்து ஒரு மனுவை வழங்கினோம் தனிச்சட்டம் இயற்ற தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும் என்பதுதான் அந்த கோரிக்கை ஆகவே இந்த ஆர்ப்பாட்டத்தின் ஊடாக நாம் வைக்கிற முக்கியமான இரண்டு கோரிக்கைகள் ஒன்று சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு இந்த வழக்கை மாற்ற வேண்டும் இரண்டு தமிழ்நாடு அரசே தனி சட்டம் ஆணவ கொலைகள் தடுப்பு சட்டம் இயற்ற வேண்டும் அவ்வளவுதான் ஆர்ப்பாட்டமே முடிந்துவிட்டது இந்த இரண்டு செய்திகளை சொல்வதற்காகத்தான் ஆர்ப்பாட்டம் ஆணவ கொலைகள் அது ஆங்கிலத்திலே ஹானர் கில்லிங்ஸ் என்றால் கௌரவம் என்று தமிழை சொல்லுவார்கள் அது ஆக்சுவலா தமிழ் இல்லை அது வந்து வடமொழி சொல்லது சமஸ்கிருதம் கௌரவம் அப்படிங்கிறது கௌரவம்னா சுயமரியாதையும் தமிழ் சொல்ல அது மான பிரச்சனை மானம் தன்மானம் குடும்ப மானம் சாதி மானம் சமூக மானம் இப்படி இந்த இந்திய சமூக அல்லது இந்து சமூக கட்டமைப்பில சாதிக்கென்று ஒரு தனி மானம் இருக்கிறது என்ற உளவியல் இங்கே கட்டமைக்கப்பட்டிருக்கிறது நான் யார் தெரியுமா இந்த சாதி இந்த சாதிக்கு ஒரு கௌரவம் இருக்கு சமூகத்தில் இப்படி சாதி கௌரவம் இந்த சமூகத்தில் காலம் காலமாக கற்பிதங்களால் கட்டமைக்கப்பட்டுள்ளது சாதி விட்டு சாதி திருமணம் செய்தால் அது பெண்ணை பெற்ற சாதிக்கோ அல்லது ஆணை பெற்ற சாதிக்கோ சாதி கலப்பு ஏற்படுவதன் மூலம் ஒரு இழுக்கு ஏற்படுகிறது எங்க சாதியில் இருக்கிற மற்றவங்க எங்களை மதிக்க மாட்டாங்க இதுதான் பிரச்சனை பத்து மாதம் சுமந்து பெற்ற பிள்ளையை பாலூட்டி சீராட்டி தாளாட்டி வளர்த்த பிள்ளையை கூட சாதியில் உள்ள மற்றவர்கள் எங்களை மதிக்க மாட்டார்கள் எங்களை இழிவுபடுத்துவார்கள் சமூகத்திலிருந்து எங்களை விலக்கி வைப்பார்கள் அது எங்களுக்கு மானக்கேடு எனவே பெற்ற பிள்ளையையும் நாங்கள் வெட்டி சாய்ப்போம் என்கிற அளவுக்கு சாதி கௌரவம் அவர்களை மனநோயாளியாக ஆக்கி வைத்திருக்கிறது இது ஒரு குறிப்பிட்ட சாதிக்குரியது என்று நாம் சொல்லவில்லை அல்லது ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தில் அல்லது ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்களில் மட்டுமே நடக்கிறது என்று சொல்லவில்லை இந்தியா முழுவதும் இன்னும் சொல்ல போனால் உலகத்தில் எந்த நாட்டில் இருந்தாலும் இந்துக்கள் இருக்கிற இடங்களில் இது நிகழ்கிறது இது இந்து உளவியலாக இருக்கிறது சாதி உளவியல் என்பது இந்து சமூக உளவியல் அந்த சாதி உளவியல் என்பது ஒரு போலி கௌரவத்தை இங்கே கட்டி இருக்கிறது சாதி கடப்பு ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதிலே கவனமாக இருக்கிறது இது காலம் காலமாக இருந்து வருகிற ஒன்று பிஜேபி தோன்றாததற்கு முன்பே இருக்கிறது ஆர்எஸ்எஸ் உருவாவதற்கு முன்பே இந்த சமூகத்தில் இருக்கிறது மதுரை வீரன் அப்படித்தான் மாறுகால் மாறுகை வெட்டப்பட்டான் காத்தவராயின் ஆரியமாலா கதை அதைத்தான் சொல்லுகிறது எப்படியோ முருகன் தப்பித்து விட்டான் குரத்தையே அவன் திருமணம் செய்தான் அது இரண்டாவது கல்யாணங்கிறதுனால விட்டுட்டாங்க முருகனை வெட்டி சாய்க்கவில்லை அல்லது வள்ளியை ஆணவ கொலை செய்யவில்லை அது எந்த காலம் என்று நமக்கு தெரியாது அது புராண கதையாகவும் இருக்கலாம் நிகழ்ந்த உண்மையான வரலாற்று கதையாகவும் இருக்கலாம் ஆனால் சாதி விட்டு சாதி திருமணம் செய்வது என்ற ஒரு கருப்பொருள் இருக்கிறது ஒரு கண்டென்ட் இருக்கிறது முருகன் வள்ளி என்ற குரத்தியை திருமணம் செய்து கொண்டான் இன்றைக்கு குறவன் குரத்தி என்பது சமூக மதிப்பீடு என்பது வேறு முருகன் வாழ்ந்த காலத்தில் குறவன் குரத்திக்கு என்ன சமூக மதிப்பீடு இருந்தது என்று யாருக்கும் தெரியாது நமக்கு தெரியாது அதற்கான தரவுகள் இல்லை ஒவ்வொரு காலத்திலும் வெவ்வேறு மதிப்பீடுகள் இருக்கின்றன இன்றைக்கு நாடார் என்று நாம் அழைக்கிறோமே இந்த நாடார் சமூகத்திற்கு நூறாண்டுகளுக்கு முன்னால் இருந்த மதிப்பீடு வேறு என்று அழைக்கப்படுகிற இந்த சமூகத்திற்கு வெள்ளையர்களின் ஆட்சி காலத்தில் இருந்த மதிப்பீடு வேறு காலத்திற்கு காலம் மதிப்பீடு மாறுகிறது சமூகத்தில் அவர்களுக்கான மதிப்பீடு என்பது பொருளாதார நிலையில் உயர்கிற போதும் அதிகாரத்தை அவர்கள் எட்டுகிற போதும் அது ஒட்டுமொத்த சமூக மதிப்பீடாகவும் மாறுகிறது அதிகாரம் இல்லாதவர்கள் நிலம் இல்லாதவர்கள் பொருளாதாரம் இல்லாதவர்கள் எவ்வளவு நேர்மையானவர்களாக இருந்தாலும் உழைத்து பிழைத்தாலும் அவர்களுக்கான சமூக மதிப்பீடு என்பது கீழ் நோக்கி போகிறது குறைந்து போகிறது சரிந்து போகிறது இழிவுபடுத்தப்படுகிற நிலை இருக்கிறது ஆனால் இந்த சாதி உளவியல் என்பது இந்த மதிப்பீடுகளை எல்லாம் கடந்து சாதிக்களப்பு ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதிலே கவனம் செலுத்துகிறது சாதிக்கலப்பு சாதி கலப்பு என்றால் ஒரு சாதி இன்னொரு சாதியோடு திருமணம் செய்தால் பிறக்கிற குழந்தை எந்த சாதி என்கிற கேள்வி வருகிறது அந்த குழந்தையை எந்த சாதியிலே சேர்ப்பது என்கிற கேள்வி வருகிறது அப்போது அவர்களை தள்ளி வைத்து விடுவார்கள் இது எந்த சேர்த்துக்க முடியாது சாதி கெட்ட குடும்பம்னா கலப்பு சாதி உருவாகி விட்டது பழைய அந்த அப்பா அம்மா ஒரே சாதி அவங்களுடைய அப்பா அம்மா ஒரே சாதி அவங்க அப்பா அம்மா ஒரே சாதி அந்த சாதி கலப்பு அப்படியே ஜீன் வழியா வந்துகிட்டே இருக்கு சாதி தூய்மை அது இடையில யாராவது ஒண்ணு கிராஸ் ஆயிடுச்சுன்னா எல்லாம் மாறி போயிடும் ஸ்கின் டோனே மாறி போயிடும் இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து கருப்பு தோல் மாறி சிவப்பு தோலுக்கு ஆயிட்டாங்க இந்த சிவப்பு தோல் மாறி இருக்குனாலே எங்கேயோ கிராஸ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம் அது பல தலைமுறைக்கு முன்னாலே அது மாறி இருக்கும் அப்படிதான் நிகழ்ச்சிதான் ஹியூமன் நேச்சர் இது ஒன்றும் தப்பு கிடையாது இது தப்பு கிடையாது ஹியூமன் நேச்சர் மனித வாழ்வியலில் தவிர்க்க முடியாத ஒரு இயற்கை போக்கு அது இயங்கியல் போக்கு இதை புரிந்து கொள்வதும் இதை அனுமதிப்பதும் தான் மனித நாகரிகம் அதுதான் நாகரிகம் அதுதான் சிவிலைசேஷன் இனக்கலப்பு நிகழும் சாதி கலப்பு நிகழும் எல்லாவற்றிலும் கலப்பு என்பதன் மூலம்தான் இனப்பெருக்கமே நிகழ்கிறது ஹைபிரிடுங்கிறாங்களே ஹைபிரிட் என்ன ஒரு செடி ஒரு வகை இருக்கு இது அது ஒரு சாதியா இருக்கு இது ஒரு சாதியா இருக்கு ரெண்டு சேர்த்து ஹைபிரிட் அங்கே சாதி கலப்பு ஏற்பட்டோம் அதை ஒட்டி செடியும்பாங்க ஒட்டு செடி கலப்பின வகை இது ஒட்டு மாங்காவில் விதை இல்லாமல் வருது இப்போ விதை இல்லாமல் வர்றதெல்லாம் ஹைபிரிட் இங்கிலீஷில் ஹைபிரிட்வாங்க பொட்டானிக்கல் நேம் அது என்னன்னா சாதி கலப்புன்னு அர்த்தம் அங்கே சாதியை போய் செடியை யாரும் கொடை பண்ண முடியாது இந்த கல இந்த செடியும் அந்த செடியும் ஒன்னா சேர்ந்து புது செடி உருவாயிருச்சு அதுக்கு என்ன பேர் இந்த மாம்பழம் நாட்டு மாம்பழம் தான் நாட்டு மாம்பழம் நாட்டு மாம்பழத்தில் வந்து ரொம்ப சுவை இருக்காது அது ஒரு மாதிரி இருக்கும் சுவை கூடுதும் சதை அதிகமா இருக்கணும் கொட்டை சின்னதா இருக்கணும் இல்லைன்னா கொட்டையே இல்லாம இருக்கணும் அதுக்கு கலப்பு உருவாக்குறான் அப்பதான் நிறைய உற்பத்தி கலப்பு தான் நிறைய உற்பத்தி கலப்பு தான் நிறைய பிளஷியான கிடைக்கும் சதை பற்றுள்ள பழம் கிடைக்கும் சுவையுள்ள பழம் கிடைக்கும் இதை மனிதன் கண்டுபிடிச்சிருக்கிறான் மனித இனத்திலும் அப்படித்தான் கலப்பு ஏற்பட்டு கலப்பு ஏற்பட்டு தான் ஞானிகள் உருவாகிறார்கள் ஒரே சாதிக்குள்ள அக்கா புள்ள அத்த புள்ள அக்கா புல்ல அத்த புள்ள கல்யாணம் நொண்டி காலும் அதாவது கால் ஊனமும் கை ஊனமும் பார்வை இழந்தும் உடல் அங்ககீனமும் ஏற்படும் கை கால் அங்ககீனம் ஏற்படுறது என்னன்னா ஒரே சாதிக்குள்ள அகமன முறை வர்றதுனால தான் வருது பேச்சு வழக்கில் நொண்டிட்டு அந்த வேற மாத்திருத்திறனாளிகள் வருத்தப்படுவாங்க அதற்காக வருந்துகிறேன் அதை சொல்லக்கூடாது நாமும் தான் அந்த பிரச்சாரம் பண்றோம் இது நீண்ட காலமா பேசிட்டு வர ஒரு பேச்சு வழக்கு குழந்தைகள் அங்கவீனமாக பிறப்பதற்கு கால் கை இல்லாம போயிரும் குட்டையா பிறப்பாங்க மூக்கு போயிரும் கண்ணு ஒரு மாதிரி உருவமா மாறி போயிரும் குறை உடை குறை உறுப்புகள் மூளை வளர்ச்சி இல்லாம போயிரும் இதெல்லாம் எதனால வருதுன்னா சொத்து போயிடக்கூடாதுன்னு அக்கா பிள்ளைக்கே அத்தை பிள்ளைக்கே மாறி மாறி ஒரே வீட்டுக்குள்ளேயே கல்யாணம் பண்ணிக்காங்க இப்படி அப்படி சுத்தி வந்து அக்கா மரம் வருதே தங்கச்சி மரம் வருதே அது பரவாயில்ல ஏன்னா சொத்து இல்ல நகை நட்டு ஆடு மாடு ஆணவ கொலைகள் நடப்பதற்கு சொத்து ஒரு இவ்வளவு சொத்து சேர்த்து போய் இந்த கடைசியை கொடுக்கணுமா அதான் பிரச்சனைய சாதி மட்டும் சாதி கௌரவம் மட்டும் காரணம் கிடையாது ஒரே ஒரு பொம்பளை பிள்ளைங்க பொம்பளை பிள்ளைக்காக நான் இவ்வளவு சொத்து சேர்த்து வச்சுக்கிறேன் இதெல்லாம் எங்க போய் கொடுப்பேன் நான் யாரோ ஒரு பையன் திருவிழா பண்ணுவேன் திடீர்னு லவ்னு வந்து என் பிள்ளைய அழைச்சி போயிட்டான் இவ்வளவு சொத்தியம் அவனுக்கும் அவன் குடும்பத்தை சார்ந்தவனுக்கு போய் சேரணுமா இதுதான் பிரச்சனைங்க எக்கனாமிக்கல் ஃபேக்டர் இருக்குதுக்குள்ள ஒரே சாதிக்குள்ளே கூட ஏழையா இருந்தா கொடுக்க மாட்டான் அவன் ஒண்ணும் இல்லாத பையன் என் பிள்ளை கொண்டு போய் கஞ்சி ஊத்துவானா பட்டினி கிடக்குமா என் பிள்ள அவனுக்கு ஏதாவது இருந்தாதான நிலப்புலம் இருந்தாதானே இது எல்லா சாதிக்குள்ளேயும் இருக்கு எல்லா சாதிக்குள்ளேயும் இது இருக்கு இது ஏதோ பிசி மாதிரி பாக்குறாங்க கிடையாது எஸ்சி பிசி பிரச்சனை கிடையாது இது ஒவ்வொரு சாதிக்குள்ளேயும் நடக்குது எஸ் நடக்குது எஸ் சிக்குள்ள வேற வேற சாதிக்குள்ள மட்டும் இல்ல ஒரே சாதிக்குள்ளேயும் நடக்குது அவன் யா என் வகை வந்துருவான் அவன் குலதெய்வ என் குலதெய்வம் சாமி குமர வகைரா போயிருவான் அவனுக்கு என்ன இருக்கு அவன் மாடு மேய்க்கிறவன் அவனுக்கு போய் என் பிள்ளை கொடுக்கறதாம் அவனுக்கு ஒண்ணுக்கு போறதுக்கு ஒரு இடம் இருக்காம்பா ஒண்ணுக்கு போற அளவுக்கு ஒரு இடம் இருக்கா அவனுக்கு அப்படிமா உட்கார்ந்து ஒண்ணுக்கு போற அளவுக்கு சிறுநீர் பெய்யக்கூடிய அளவுக்காக உன் சொந்த இடம் இருக்கா ஒன்னும் இல்லை புறம்போக்கில் கிடக்கிறான் தொடா புறம்போக்கும்பா இதெல்லாம் எங்கிருந்து வருகிறது இது பொருளாதார அளவுகோலில் இருந்து வருகிறது ஆகவே பெண்ணுக்கு நல்ல இடத்திலே மாப்பிளை பார்க்க வேண்டும் அவள் எதிர்காலத்திலே நல்ல குடும்பத்தில் போய் வாழ வேண்டும் என்று விரும்புவது தவறில்லை இது மனித இயற்கை தான் நல்ல பழக்க வழக்கம் உள்ளவனுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று விரும்புவது தவறில்லை அதுவும் மனித இயற்கை தான் குடிப்பழக்கம் இல்லாதவனாக இருக்க வேண்டும் கஞ்சா போதை பழக்கம் இல்லாதவனாக இருக்க வேண்டும் சிகரெட்டு குடிக்கிற பழக்கம் இல்லாதவனாக இருக்க வேண்டும் பொய் சொல்லாதவனாக இருக்க வேண்டும் தில்லுமுள்ளு செய்யாதவனாக இருக்க வேண்டும் சோம்பேறியாக இல்லாதவனாக இருக்க வேண்டும் மந்த புத்தி இல்லாதவனாக இருக்க வேண்டும் பார்க்கறது கொஞ்சம் ஆள் வாட்டசாட்டமாக இருக்க வேண்டும் இதையெல்லாம் பார்க்கிறது தவிர்க்க முடியாது குடும்ப இல்லற வாழ்க்கையை தேர்வு செய்கிற போது பெற்றோர் இந்த மதிப்பீடுகளை எல்லாம் அளவுகோள்களை எல்லாம் வைப்பது தவிர்க்க முடியாது இல்லை என்று நாம் சொல்லவில்லை ஆனால் சாதி விட்டு சாதி திருமணம் செய்யக்கூடாது என்பதிலே ஒரு சனாதன கருத்து இருக்கிறது சாதி கடப்பு ஏற்பட்டுவிடக்கூடாது சாதி தூய்மை வாதம் இங்கே பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது சனாதனத்தின் உச்சம் முறை சாதி விட்டு சாதி திருமணம் செய்வது மதம் விட்டு மதம் திருமணம் செய்வது புறமன முறை இந்து சமூகத்தில் இதுதான் நீண்ட காலமாக பின்பற்றப்பட்டு வருகிற மிக முக்கியமான ஒரு நிலைப்பாடு அல்லது கோட்பாடு அல்லது சம்பிரதாயம் பி சி தான் கல்யாணம் நடக்காது முதல் யாரும் பிள்ளை மாறும் திருமணம் செய்வார்களா செய்ய மாட்டார் நல்ல நண்பர்களாக இருப்பார்கள் சேர்ந்து தொழில் செய்வார்கள் சேர்ந்து அரசியல் செய்வார்கள் அப்படி திருமணம் செய்ய மாட்டார்கள் கொடுக்கல் வாங்கல் இது ஒண்ணு மட்டும் ரொம்ப கராராக போயிட்டு எல்லா வகையிலும் சேர்ந்து இருப்பார்கள் தண்ணி அடிக்கிற போது எதுவுமே பார்க்க மாட்டான் சேர்ந்து தண்ணி அடிப்பாங்க அப்பெல்லாம் கூட பார்க்க மாட்டான் ஊர்காயா எல்லாரும் ஒரே நேரத்தில் போட்டு நக்கிக்கிட்டு இருப்பாங்க அதுல சாதி பார்க்க மாட்டார்கள் இதெல்லாம் நடைமுறையில் நாம் பார்க்கிறோம் சாதி விட்டு சாதி திருமணம் செய்யக்கூடாது என்கிற கருத்தியல் சனாதனத்தோடு தொடர்புடையது சனாதன கருத்தியல் சாதி கலப்பு ஏற்படக்கூடாது அகமன முறைதான் நடைமுறையில் இருக்க வேண்டும் சதி வழக்கம் சனாதன முறைதான் விதவைகள் திருமணம் செய்யக்கூடாது அது ஒரு சனாதனம் தான் விதவையாக இருந்தால் நல்லது கெட்டதுகளில் பங்கேற்க கூடாது அது சனாதனம் விதவை பெண்கள் வெள்ளை ஆடைதான் உணுத்த வேண்டும் பொட்டு வைக்க கூடாது புது வைக்க கூடாது அது சனாதனம் தலைமுடியே வைத்திருக்க கூடாது மொட்டை அடித்துக் கொள்ள வேண்டும் அது சனாதனம் இதெல்லாம் இன்னைக்கும் பிராமண பெண்கள்ட்ட ரொம்ப தீவிரமா நடைமுறை இருக்கு மடிசார் மாமிகள்கிட்ட அதை மீறி வந்தவங்க நிறைய பேர் வெளியே இருக்கிறாங்க முற்போக்கா எவ்வளவு இளம் வயதிலே திருமணம் செய்து கணவனை இழந்தாலும் பன்னெண்டு வயதிலேவையானால் அவள் தொண்ணூத்தி ரெண்டு வயது வரையில் வாழ்ந்தாலும் அவள் தன் உணர்ச்சிகள் அனைத்தையும் தேவைகள் அனைத்தையும் சுருக்கிக் கொண்டு கட்டுப்பட்டு ஏதோ ஒரு ஆளுக்கு கட்டுப்பட்டு அவள் வாழ வேண்டும் என்பது இந்த சமூகத்திலே நீடிக்கிறது அதுதான் சனாதனம் பெண்களை ஒடுக்குவது என பெண்தான் இனப்பெருக்கத்தின் மூலம் மூலாதாரம் அடுத்த வாரிசுகளை உருவாக்குவதற்கான மூலாதாரம் எனவே பெண்களை தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்துக்கொண்டால் கொண்டால் சாதி கலப்பு ஏற்படாமல் சாதி தூய்மையை காப்பாற்றிவிட முடியும் சாதி கௌரவத்தை காப்பாற்றிவிட முடியும் விதவையாய் இருப்பவள் கணவன் இறந்த பிறகு உயிரோடு வாழ்ந்தால் அவள் நடத்தை கெட்டவளாக மாறிவிடுவாள் அதன் மூலம் மானமும் போகும் சாதி மானமும் போகும் எனவே அவள் விருப்பம் இல்லாமலேயே அவளை தூக்கி உடன்கட்டை ஏற வைப்பது உயிரோடு கொளுத்துவது என்கிற நடைமுறை இந்தியாவிலே உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களிலே நீண்டகாலம் தீவிரமாக இருந்தது இப்போதும் அது நீடிக்கிறது அதை யாரும் கட்டுப்படுத்த முடியல ஏன் நாம் ஆணவ கொலைகளை எதிர்க்கிறோம் என்பதற்கு இதுதான் காரணம் யார் வேணாலும் வேணாலும் கல்யாணம் பண்ணிட்டோம் அப்படின்னு நாம வந்து போற கூட சொல்லல அதையெல்லாம் நீங்க ஏத்துக்கிட்டு போகணும் அப்படின்னு நம்ம சொல்லல பெற்றவர்களுடைய உணர்வுகள் எத்தகையதாக இருக்கும் என்பதை உணர்ந்தாலும் கூட இந்த பிரச்சனையை அதோடு மட்டுமே பார்க்க கூடாது அதன் அடிப்படையில் மட்டுமே அணுகக்கூடாது இந்த பிரச்சனையின் மூலம் என்னவாக இருக்கிறது என்றால் சாதி தூய்மைக்கானதாக இருக்கிறது சனாதனத்தின் கோட்பாடாக இருக்கிறது எனவே இதை நாம் எதிர்க்கிறோம் இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு அவனால முடியாது ஏதோ திருமாவளவன் பிரச்சனைமா திருமாவளவன் பேசினாலே எசிக்காக மட்டும்தான் பேசுவாங்கிறது அவனுடைய சாதி புத்தி அந்த புத்தி மாறாது அவன் ஒரு காலத்திலும் வந்து திருமாவளவன் பேசுவதிலே நியாயம் இருக்கிறது என்று ஏற்றுக்கொள்ள போவதில்லை ஏனென்றால் அவன் ஏற்கனவே ஒரு முன்முடிவு எடுத்துட்டான் அது ப்ரீ தாட்ஸ் இவன் எஸ்சி எஸ்சிக்காக தான் பேசுவான் அம்பேத்கர் ஏசி அவர் எஸ்சி தலைவர் அவ்வளோதான் முடிச்சுவான் அதுக்கப்புறம் அவர் என்ன எழுதினார் என்ன பேசினார் அதெல்லாம் அவனுக்கு தெரியாது அத படிக்க மாட்டான் அவர் எழுத்தையோ அவருடைய பேச்சையோ ஒரு காலத்துலேயே அவன் தேடி பார்க்க மாட்டான் அப்புறம் அவனுக்கு எப்படி புரியும் அம்பேத்கரை பற்றி அம்பேத்கரையே அப்படி மதிப்பீடு செய்கிறவன் திருமாவளவனை எப்படி மதிப்பீடு செய்வான் இதெல்லாம் நமக்கு தெரியும் நாம் இந்த பிரச்சனையை இந்த கோணத்தில் தான் அணுகுகிறோம் சனாதன எதிர்ப்பு என்கிற அடிப்படையில் தான் இதை நாம் எதிர்க்கிறோம் இன்னைக்கு சாதி பெருமிதங்கள் ஆண்ட சாதி வேல்கம்பு தூக்குகிற சாதி வீர பரம்பரை இதெல்லாம் திட்டமிட்டு ஆர் எஸ் எஸ் பிஜேபி போன்ற கும்பலால் பரப்பப்படுகிற அரசியல் நீங்க இப்ப பறையர் பின்னா போறீங்கன்னா பறையர்களுக்கு வந்து ஒரு வரலாறு உருவாக்கி தருவாங்க யார் தெரியுமா நீங்க சிவன் பரம்பரை சிவனுக்கு சுடலையாண்டி ஒரு பேர் இருக்குது அவருக்கு சாம்ப சிவன் பேரு சாம்பல் பூசியவன் அந்த பரம்பரையை சேர்ந்தவன் நீங்க அதனால நீங்க எல்லாம் சிவகுலத்தார் அப்படிமா அப்படி திரியிற ஒரு கும்பல் இருக்கிறான் அந்த சாதியில